பள்ளிக் குழந்தைகளிடம் சுத்தம் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் டெட்டால் பனேகா ஸ்வஸ்த் இந்தியா DPSI பல்வேறு சிறப்பான செயல்பாடுகளை இந்து தமிழ் திசை நாளிதழோடு இணைந்து முன்னெடுத்து வருகிறது. கோவிட் வைரஸ் தொற்று பரவலின் போது நாம் அனைவருமே சில சுகாதார பழக்கங்களை முறையாக கடைபிடித்தோம். அதில் ஒன்று கைகளை கழுவுதல். தன் சுத்தத்தின் முதல் படியான கை கழுவும் பழக்கத்தை இன்று பலரும் தொடராமல் விட்டுவிட்டோம். கை கழுவுதலின் மூலமாக வயிற்றுப்போக்கு, காலரா, டைபாய்டு ஆகியவற்றிலிருந்தும் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். டெட்டால் பனேகா ஸ்வஸ்த் இந்தியா சுத்தம் சுகாதாரம் திட்ட வழிகாட்டுதலின்படி 20 வினாடிகளுக்கு நம் கைகளை நன்றாக கழுவ வேண்டும் என்பதை குழந்தைகள் மனதில் பதிய வைக்கும் நோக்கில் குழந்தைகளுக்கான 13 வார சுகாதார விழிப்புணர்வு தொடர் வரும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 முதல் வெளிவரவுள்ளது. இந்த சிறப்பு பக்கத்தில் சுகாதார விளக்கப் படங்கள், குறுக்கெழுத்து போட்டி, வண்ணம் தீட்டுதல், பரிசுக்கான போட்டிக் கேள்விகள் ஆகியவை இடம்பெற உள்ளன. இதில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் முதல் 100 மாணவர்களுக்கு வாரந்தோறும் பரிசுகள் வழங்கப்படும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் நல்ல சுகாதார பழக்க வழக்கங்களை மகிழ்ச்சியான விளையாட்டுகளின் மூலமாக கொண்டு செல்ல உதவும் இந்த சுகாதார செயல்பாட்டிற்கு ஒத்துழைப்பு தாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்காக சிறிது நேரம் ஒதுக்கி இந்த பக்கத்தை அவர்களுக்கு விளக்கிச் சொல்லுங்கள். நல்ல சுகாதார பழக்கத்தை கற்றுக்கொள்ள குழந்தைகளுக்கு துணை நில்லுங்கள். ஆசிரியர்கள் தங்கள் பள்ளியின் அறிவிப்பு பலகைகளில் இந்த தொடரை வைத்து இந்த திட்டத்தை பின்பற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
கோடை வெப்பம் அதிகரித்துள்ளதால் ஆவின் பால் கொள்முதல் தினசரி சராசரி 3 லட்சம் லிட்டர் வரை சரிந்துள்ளது. தமிழகத்தில் கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக கால்நடைகளுக்கு வெப்ப அழுத்தம் ஏற்பட்டு உள்நாட்டு கால்நடை மற்றும் கலப்பின, அயல்நாட்டு கலப்பின கறவை மாடுகளின் பால் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆவின் நிறுவனத்தின் தினசரி சராசரி பால் கொள்முதல் அளவு குறைந்துள்ளது. பிப்ரவரி மாதத்தில் தினசரி சராசரி 29 லட்சம் லிட்டராக இருந்த பால் கொள்முதல் தற்போது 26 லட்சம் லிட்டராக சரிந்துள்ளது. வரும் நாட்களில் நிலைமை மோசமாகி பால்கோவா, ஐஸ்கிரீம், பால் சார்ந்த இனிப்புகள் போன்ற பொருட்களின் உற்பத்தி பாதிக்கப்படலாம் என்று தொழில்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து ஆவின் கால்நடை மருத்துவர் கூறுகையில், உள்நாட்டு இனங்களுடன் ஒப்பிடும்போது அயல்நாட்டு மற்றும் கலப்பின கறவை மாடுகளுக்கு வெப்பத்தை தாங்கும் திறன் குறைவு. வெப்ப அழுத்தத்தின் காரணமாக கறவை மாடுகளின் உணவு உட்கொள்ளும் அளவு கணிசமாக குறைந்து அவற்றின் பால் உற்பத்தி திறனை பாதிக்கிறது என்றார்.
தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு சார்பில் நேற்று ரம்ஜான் தொழுகை நடைபெற்றது. தமிழகத்தில் ரம்ஜான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. ஆனால் வளைகுடா நாடுகளிலும் கேரள மாநிலத்திலும் ஒருநாள் முன்னதாக நேற்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இதனால் கேரளாவில் நேற்று பொது விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. கேரளாவை ஒட்டியுள்ள கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் சில பகுதிகளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நேற்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோட்டில் நேற்று முன்தினம் பிறை கண்டதன் அடிப்படையில் நேற்று நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குளச்சல், நாகர்கோவில், இளங்கடை, ஆளூர், திட்டுவிளை, குலசேகரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் நேற்று ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
மறைந்த முன்னாள் அமைச்சர் ஆர்.எம். வீரப்பனின் உடல் சென்னையில் நேற்று அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. முன்னதாக அவரது உடலுக்கு நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். எம்ஜிஆர் கழக நிறுவனரும் சினிமா தயாரிப்பாளரும் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவருமான ஆர்.எம். வீரப்பன் நேற்று முன்தினம் காலமானது தெரிந்ததே. தொடர்ந்து பிற்பகல் 3:30 மணியளவில் ஆர்.எம். வீரப்பனின் உடல் இறுதி ஊர்வலமாக நுங்கம்பாக்கம் மயானத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு 78 குண்டுகள் முழங்க அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது.
போச்சம்பள்ளி அருகே அரியக்கா, பெரியக்கா கோயில் திருவிழா நடந்தது. இதில் 5 டன்னுக்கு மேல் கற்பூரம் ஏற்றி 18 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். போச்சம்பள்ளி அருகே அகரம் மருதேரி தென் பெண்ணை ஆற்றங்கரையில் பழமையான அரியக்கா, பெரியக்கா கோயில் உள்ளது. இக்கோயிலில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தெலுங்கு வருடப்பிறப்பன்று திருவிழா நடைபெறுவது வழக்கம். இதில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களைச் சேர்ந்த 18 கிராம மக்கள் கலந்து கொள்வார்கள். இந்தாண்டு திருவிழாவை முன்னிட்டு ஊத்தங்கரை அருகே உள்ள எட்டிப்பட்டி கிராமத்திலிருந்த அரியக்கா, பெரியக்கா சிலைகள் நேற்று முன்தினம் மாலை மூங்கில் கூடையில் வைத்து மருதேரி தென் பெண்ணை ஆற்றங்கரையில் உள்ள கோயிலுக்கு எடுத்து வரப்பட்டன. அப்போது வழிநெடுகிலும் பக்தர்கள் கற்பூர தீபம் ஏற்றி வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கோயில் முன்பு 5 டன்னுக்கு மேல் கற்பூரத்தை வைத்து தீபம் ஏற்றினர். விடிய விடிய கற்பூர ஒளியில் அம்மனை பக்தர்கள் வழிபட்டனர். கற்பூரம் நேற்று மாலை வரையில் ஒளிர்ந்தது. மேலும் 5000க்கும் அதிகமான ஆடுகளை பக்தர்கள் பலியிட்டு இறைச்சியை அங்கேயே சமைத்து அம்மனுக்கு படையலிட்டு உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பிரசாதமாக வழங்கினர். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கருப்பு நிற ஆடை மற்றும் பொருட்கள் கொண்டு வர தடை விதிக்கப்பட்டிருந்தது. விழாவில் 18 கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பெங்களூரு, புதுச்சேரியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனுக்கு நேர்த்திக் கடன் செலுத்தி வழிபட்டனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6701 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,648 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 10 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 89 ரூபாய் 10 பைசாவாக விற்கப்படுகின்றது.